ஹர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று திருப்பள்ளியெழுச்சி ஒன்பதாவது பாடல். விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கண் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. வானுலகத்தில் உள்ள விண்ணவர்களும் அடைய முடியாத பரம்பொருள் உன்னுடைய தொண்டாற்றும் அடிமையாகிய நாங்கள் இம்மண்ணுலகத்தே பேரின்பத்தோடு வாழும்படியாக இங்கே எழுந்தருளி எங்களை அப்படி செய்வித்தவனே, வளம் பொருந்திய திருப்பெருந்துறை உடையவனே, பரம்பரை தொண்டராகிய எங்களுடைய கண்களில் நின்று அல்லது அகத்தே நின்று மகிழ்ச்சி தருகின்ற தேன்போல் இனிப்பவனே, விண்ணவர்க்கு திருப்பாற் கடலமுதம் போன்றவனே, எல்லாம் கடந்த அருமருந்தே கரும்பு போன்றவனே, உன்னை அன்பால் விரும்புகின்ற அடியவர்கள் நினைவில் உள்ளோனே, எல்லா உயிர்களுக்கும் உயிரானவனே, எமது தலைவனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாயாக என்று பாடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.